வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று தலைப்பு மீதானம், பாடல் 17. திருச்சிலம்போசை ஒளிவழியே சென்று நிறுத்தனை கும்பிடு என்று உந்தி பர, நேர்பட அங்கே நின்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், ஓம் என்று மனத்தால் ஒலிக்கும் ஓசையையோ, உடம்பில் மனத்தில் தானே தோன்றும் ஓசையையோ, யோக சாதனையால் கேட்கும் சிலம்பு ஓசையையோ பற்றி கொண்டு நிருத்தன் என அழைக்கப்படும் நடராஜர் திருநடத்தின் ஒளியாக அதை உணர்ந்து அதோடு ஒன்றி இருப்போமாக என்று பாடுகின்றார் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார். இங்கு திருநடம் என்பது நடராஜ.